ஆண்டவர் ஆகாரை ஆசீர்வதித்தார். எல்லா சூழல்களிலும் தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நம்மையும் அவர் ஆசீர்வதிக்கிற ஒரு தேவன். பாருங்க, ஏன் தேவன் ஆகாரை ஆசீர்வதிக்கிறார் என்று பார்க்கிற போது ஒரு உண்மையா இருந்தா, நான் யாரு என்ன செய்யறேன் கொஞ்சம் கூட மாத்தி பேசல. அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்று சொன்னாள். ஆகார் என்ன செய்தாலாம்? பூரணமாய் கீழ்ப்படிந்தாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியே திரும்பி போயிட்டா. ஆண்டவர் சொல்றார், ஒரு வார்த்தை பேசல. இல்லை அப்படியெல்லாம் இருக்கு, அங்கெல்லாம் இருக்கு, என்னால் போய் அங்கே வாழ முடியாது, அங்கே குடும்பம் நடத்த முடியாது, அங்கே காரியங்களை செய்ய முடியாது, இதை செய்ய முடியாது, ஒன்றும் பேசலை. என்ன பண்ணான்னு போட்டிருக்கு, அவள் அப்படியே திரும்பி போகிறா. ஏன் சொன்னா, ஆகார் ஆபிரகாமின் வீட்டிலே பிள்ளையை பெற்றெடுக்கிறாள். ஆபிரகாமின் வீட்டிலே பிள்ளையை வளர்த்தெடுக்க ஆண்டவர் சொன்னார், நீ திரும்ப போன்னு சொன்னார். அந்த வார்த்தையை விசுவாசித்து அப்படியே திரும்பி கடந்து போகிறதை பார்க்க முடியும். ஒரு பெரிய கீழ்ப்படிதல் தேவனுக்கு மகிமை. ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளிடத்திலே அந்த பூரண கீழ்ப்படிதல் இல்லை. பெற்றோருக்கு பிள்ளைங்க கீழ்ப்படிய மாட்டேந்து, தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிய மாட்டேந்து, சமுதாயத்துக்கு கீழ்ப்படிய மாட்டேந்து, சபைக்கு கீழ்ப்படிய மாட்டேந்து, ஊழியக்காரன் ஊழியக்காரிக்கு கீழ்ப்படிய, எதுக்கும் என்ன செய்யறதில்ல. நீ வந்து பாருன்னுது. நீ ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்பட. இங்க பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருந்தது. ஆண்டவரை, அங்கிருந்து இப்பதான் அவ்வளோ அவமானப்பட்டு வந்திருக்கிறேன், அவ்வளோ பாடுபட்டு வந்திருக்கிறேன், எப்படியோ தப்பிச்சு பொழைச்சி ஓடி வந்துட்டேன், இதுக்கு மேலே நீர் என்னை நடத்தி கொண்டு போன்னு கூட அவர் சொல்ற. அப்படியா? மறுபடியும் என்ன செய்தாலாம்? கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவனுடைய வார்த்தைக்கு நூறு சதவீதம் கீழ்ப்படிந்தாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனாலே ஆசை. ஏன்னா அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இருக்க எல்லாருக்கும் தெரியும். அவர்கிட்ட போய் புதுசா ஒண்ணு என்ன சொல்ல வேண்டியதில்லை. சாராயனை இப்படி நடத்துறா, சாராயனை அப்படி பண்ணா, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்னா அவருக்கு என்ன தெரியுமா? சாராயையும் தெரியும், ஆகாரையும் தெரியும். ஆமென், அல்லேலூயா. நம்முடைய வாழ்வியல் சூழல்களிலே நாம் கடந்து போகிற இடங்கள். பத்தாவது வசனம் சொல்லுகிறது, பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, பாருங்க, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததாய் இருக்கும் என்றாள். அப்படியே அவள் என்ன செய்தாலாம்? விசுவாசித்தாள். ஆண்டவர் சொன்னார், உனக்கு ஒரு குமாரனை கொடுப்பேன், அவனை ஆசீர்வதிப்பேன், அவன் சந்ததி இப்படி இருக்கும், எல்லாம் சொல்ல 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 என் வேதம் சொல்லுகிறது, அவள் நூறு சதவீதம் அதை என்ன செய்கிறதை பார்க்கிறோம், விசுவாசிக்கிறாள். தேவனுடைய வார்த்தை நமக்கு நேராய் வருகிற போது, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லும் போது நாம் என்ன செய்கிறது இல்லைன்னு சொன்னா, அதை அப்படியே நூறு சதவீதம் விசுவாசிக்கிறது இல்லை. வேதம் சொல்லுகிறது, ஆகார் எல்லா சூழல்களிலும் அதை விசுவாசிக்கிறார்.